ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தோற்றமும் அதன் வளர்ச்சியும் தொடர்பாக சுருக்கமான ஒரு ஆவணக்கோப்பை இங்கு பார்க்க உள்ளோம்.
ஈழ மக்கள் புரட்சிகர முன்னணி வாழ்க, முன்னணி வாழ்க. ஈழ மக்கள் புரட்சிகர முன்னணி வாழ்க, முன்னணி வாழ்க. விடுதலை முன்னணி வாழ்க, முன்னணி வாழ்க. ஈழ மக்கள் புரட்சிகர முன்னணி வாழ்க, விடுதலை முன்னணி வாழ்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் மக்கள் மத்தியில் எமது உரிமைகளை வென்றெடுப்பதற்கு சாத்வீக போராட்டங்கள் பயனற்றது, ஆயுத போராட்டம்தான் ஒரே வழி என்கின்ற சிந்தனை வலுப்பெற்று வந்தது. அக்காலகட்டத்தில் லண்டனிலும் சில இளைஞர்கள் இதே எண்ணத்தில் ஒன்று கூட ஆரம்பித்தனர். தோழர் ரட்னா என அழைக்கப்பட்ட திரு ரத்ன சபாபதி அவர்கள் லண்டனில் பல பகுதிகளில் இவ்வாறான கூட்டங்களை நடாத்தி வந்தார். ஆயுத போராட்டம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் பாட்டாளி மக்களை முன்னிலைப்படுத்திய ஒரு வர்க்க போராட்டமாக அமைய வேண்டும் என்பதையும் இளைஞர்கள் மத்தியில் ஆணித்தரமான முறையில் இக்கூட்டங்களில் எடுத்துரைத்து வந்தார். ஆர்வத்தோடு பங்கு பற்றிய இளைஞர்கள் ஈழ விடுதலை போராட்டத்துக்கான கட்டமைப்புகளை உருவாக்குவதில் உற்சாகத்தோடு ஈடுபட்டு வந்தனர். அக்காலகட்டங்களில் முன்னின்று உழைத்தவர்களில் ஒருவர் தோழர் சாந்தன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தோற்றம் பெற்ற தமிழ் மாணவர் பேரவை, ஈழ விடுதலை இயக்கம் போன்ற இளைஞர் அமைப்புகளின் முக்கிய செயற்பாட்டாளர்களில் ஒருவராக தோழர் பத்மநாபா இருந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் லண்டன் வந்தார். லண்டன் வந்து நண்பர்கள் மூலமாக தோழர் ரத்ன சபாபதியுடன் தொடர்பு கொண்டு EROS அமைப்புடன் தன்னை இணைத்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு ஆரம்ப பகுதியில் தோழர் ரத்னா தலைமையில் தோழர் சங்கர் ராஜி, தோழர் நாபா உட்பட ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று தெற்கு லெபனானுக்கு அரசியல் இராணுவ பயிற்சிக்கென பயிற்சிக்கெனவும் அங்கு கரில்லா தந்திரோபாயங்களை கற்றுக்கொள்வதெனவும் அனுப்பி வைக்கப்பட்டது. பயிற்சிகள் முடிந்த பின்னர் இலண்டன் வந்த EROS அமைப்பு முக்கிய திட்டங்கள் வேலை திட்டங்களில் ஒன்றாக தமிழ் மாணவர் காங்கிரஸ், தமிழ் ஸ்டூடெண்ட் காங்கிரஸினால் ஒரு மகாநாடு ஒன்று கூட்டப்பட்டது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் இருபதாம் தேதிகளில் ரோயல் காமன்வெல்த் சபையில் நடத்தப்பட்ட மகாநாட்டில் அப்போதைய என்யூஎஸ் பிரித்தானிய தேசிய மாணவர் பேரவை செயலாளராக இருந்த ட்ரெவர் பிலிப்ஸ், சானு பிஎஃப்ஐ சேர்ந்த ரெக்ஸ் சிவேரா, ஏஎன்சி இளைஞரணியைச் சேர்ந்த மேக் மைக்கேல் ஸ்ரேனியா போன்றவர்கள் ப பங்கு பெற்றனார்கள். அத்துடன் அப்பொழுது ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு அமிர்தலிங்கம் அவர்களும் இம்மாநாட்டிற்கான வாழ்த்துச் செய்தி ஒன்றை அனுப்பி வைத்திருந்தார். இம்மாநாட்டில் முக்கியமாக நமது போராட்டம் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைமையில் மத பிரதேச வேறுபாடுகளற்ற ஒரு சம சமத்துவ சமுதாயத்தை நோக்கி போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று என்ற கருத்து முக்கியமாக தெரிவிக்கப்பட்டது. ஈழமாணவர் பொதுமன்றம் கெஸ்ஸினது முதலாவது அரசியல் நடவடிக்கையாக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஸ்ரீலங்கா தூதுவராலயத்தின் முன்னால் ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது.
ஈழமாணவர் பொதுமன்றம் இலங்கையிலும் அதன் வேலை திட்டங்களை அறிமுகப்படுத்தியது. மக்களை அரசியல் மயப்படுத்தும் நோக்குடன் பல இடங்களில் அரசியல் பாசறைகளை நடத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மட்டக்களப்பில் இடம்பெற்ற சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்வதற்கு ஈழ மாணவர் பொதுமன்றத்துடன் தொடர்புடையவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்புக்கு விரைந்தனர். இவர்களுடன் சென்றவர்களில் தோழர் நாபாவும் ஒருவராவார். நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டிருந்த ஈழமாணவர் பொதுமன்ற தோழர்களுடன் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களைச் சேர்ந்த பல இளைஞர்கள் இணைந்து கொண்டனர். சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் காப்போத்தா உயர்தர பரீட்சையை ஒத்திவைக்குமாறு ஈழமாணவர் பொதுமன்றம் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்தது. வேண்டுகோள் நிராகரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஈழமாணவர் பொதுமன்றம் மாணவர்களுக்கு இலவச வகுப்புகளை அங்கு நடத்தியது. இதைத் தொடர்ந்த காலகட்டங்களில் அரசியல், இராணுவ வேலை திட்டங்கள், மக்கள் மயப்படுத்துதல் போன்ற முயற்சிகள் நடைபெற்று வந்தன. குறிப்பாக பட்டிருப்பில் நடைபெற்ற சிங்கள குடியேற்றத்துக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலையில் நாடு தழுவிய சுவரொட்டி பிரச்சாரத்தை ஈழமாணவர் பொதுமன்றம் மேற்கொண்டது. ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களை முன்னிலைப்படுத்தி செயற்பட்டு வந்த தோழர்கள் கூலி விவசாயிகளினால் நடத்தப்பட்டு வந்த சம்பள உயர்வு போராட்டத்திற்கு ஆதரவாக சிறுப்பிட்டியில் ஊர்வலம் ஒன்றை நடத்தினார்கள். நில உரிமையாளர்கள் கூலி விவசாயிகளை வேலை நீக்கம் செய்திருந்த சமயம் ஜனசக்தி என்ற பெயரில் சவர்க்காரம் உற்பத்தி செய்து வேலை நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களுக்கு மாற்று வருமானத்தை உருவாக்கி கொடுத்தார்கள். இப்போராட்டங்களெல்லாம் முன்னின்று கலந்து கொண்டவர்களில் ஒருவர் தோழர் சுகு.
ஆ இந்த கிராமம் மத்தாளோடை. இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த கிராமம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் இங்கு ஒரு கூலி உயர்வு போராட்டம் நடைபெற்றது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சமசம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்பதே அதன் பிரதான கோரிக்கையாக இருந்தது. இங்கு உள்ள நில உடைமையாளர்கள், நில சொந்தக்காரர்கள் இந்த கூலி விவசாயிகளுடைய இந்த கோரிக்கையை நிராகரித்து கொண்டிருந்தார்கள். மிக நீண்ட நாட்கள் இந்த போராட்டம் நடைபெற்றது. இறுதியாக தோட்ட உரிமையாளர்கள் அவர்களுடைய நிலத்திலே இறங்க முடியாத ஒரு சூழல் கூட உருவாக்கப்பட்டது. மிக நீண்ட நாட்கள் நடை நடைபெற்ற போராட்டம் இது. எனக்கு நாட்கள் எத்தனை நாட்கள் என்று ஞாபகம் இல்லை. கடைசியாக நில உடைமையாளர்கள் பணிந்தார்கள். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம சம்பளம் வழங்குவதற்கான கோரிக்கைக்கு இணங்கினார்கள். இப்போராட்டத்தில் கிராமிய தொழிலாளர் விவசாயிகள் முன்னணியும் கிராமிய உழைப்பாளர் சங்கமும் இணைந்து செயற்பட்டது. ஈழமாணவர் பொதுமன்றமும் இதில் பங்கு பற்றியிருந்தது.
EROS அமைப்பின் செயற்பாட்டிலுள்ள தேக்க நிலை காரணமாக ஈழத்தில் வேலை செய்து கொண்டிருந்த தோழர்கள் மத்தியில் ஒரு ஸ்திரமான கட்டமைப்பொன்றின் தேவை உணரப்பட்டது. இவ்வாறான செயற்பாடுகளை ஒருமுகப்படுத்தி அரசியல் திட்டம், செயல் திட்டம் ஆகியவற்றை வரையறுத்துக் கொள்வதை நோக்கமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அக்டோபரில் தமிழ்நாடு கும்பகோணத்தில் அமைப்பாளர் மாநாடு ஒன்று கூட்டப்பட்டது. நான்காம் தேதி தொடக்கம் பத்தாம் தேதி வரையிலான ஒரு வார காலத்திற்கு நடைபெற்ற இம்மாநாட்டில் ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி ஒரு அரசியல் இராணுவ அமைப்பாக தோற்றுவிக்கப்பட்டது. தோழர் நாபா அவர்கள் இவ்வமைப்பின் செயலாளர் நாயகமாக தெரிவு செய்யப்பட்டார். இம்மகாநாட்டைத் தொடர்ந்து ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி பல போராட்டங்களை நடத்தியது. யாழ் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கத்தில் இடம்பெற்று வந்த ஊழலுக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தை மாதத்தில் தொழிலாளர்களுடன் இணைந்து உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியது. இலவச கல்வியை பாதிக்கும் வகையில் அரசினால் அறிவிக்கப்பட்ட வெள்ளை அறிக்கையை எதிர்த்து யாழ் வீரசிங்கம் மண்டபத்தில் கண்டன கூட்டம் ஒன்றை நடத்தியது. இடதுசாரி ஜனநாயக சக்திகளுடன் இணைந்து கொழும்பிலும் இவ்வெள்ளை அறிக்கைக்கு எதிராக கண்டன கூட்டம் ஒன்றை நடத்தியது. அதே ஆண்டு இடம்பெற்ற மே தினத்தன்று யாழ் முற்றவெளியில் மாபெரும் கூட்டம் ஒன்றை நடத்தி சரித்திரம் படைத்தது. மக்களின் விடுதலைக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஆயுத போராட்டத்தை அரசியல் நடவடிக்கைகள்தான் வழிநடத்த வேண்டும் என்ற கருத்து தோழர்கள் மத்தியில் மிகவும் ஆழமாக வலியுறுத்தப்பட்டது. இதனை மேலும் வலுப்படுத்தும் நோக்குடன் மக்கள் விடுதலைப்படை என்ற ஆயுத பிரிவை உருவாக்குவதென தீர்மானிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அமைக்கப்பட்ட பி எல் ஏ என்ற மக்கள் விடுதலைப்படையில் பல தோழர்கள் இணைந்து இராணுவ பயிற்சிகளை பெற்றனர்.
பயிற்சி வழங்குவதில் தோழர் ஈஸ்வரனின் பங்கு அளப்பரியதாக இருந்தது. அரசியல் இயக்கத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டுமென்ற நோக்கில் உருவாக்கப்பட்ட மக்கள் விடுதலைப் படை தானே சில ஆயுதங்களை தயாரிக்கும் நிலைக்கு வளர்ச்சி கண்டிருந்தது. இப்பிரிவினரால் தயாரிக்கப்பட்ட மோட்டார் குண்டுகளும் அவைகளை ஏவுவதற்கான குழாய்களும் யாழ் கோட்டையில் தங்கியிருந்த இராணுவத்தினரை முகாமுக்குள் முடக்கி வைப்பதில் கணிசமான பங்கினை வகித்தன. அரசியல் நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்லும் முயற்சிகளில் ஈடுபட்டிருந்த E P R L F பாத யாத்திரை ஒன்றை ஒழுங்கு செய்தது. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் விசாரணைகளின்றி சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் கைதிகளை விடுவிக்க கோரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி மாபெரும் பாத யாத்திரை ஒன்றினை குடாநாட்டில் நடத்தியது. இப்பாத யாத்திரையை ஒழுங்கு செய்தவர்களில் தோழர் சுகுவும் ஒருவராவார்.
ஈழமாணவர் பொதுமன்றத்தினால் முன்னெடுக்கப்பட்ட பல்வேறு எதிர்ப்பு இயக்கங்களில், சமூக செயற்பாடுகளில் இந்த இடம் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. இது மிகவும் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமும் கூட. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முற்பகுதியில் சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்தவர்களை விடுதலை செய்ய கோரி இந்த தேவாலயம் ஒன்றில் இருந்துதான் ஒரு நீண்ட பாத யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. யாழ் குடாநாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆட்கள் இங்கு பிரசன்னமாக இருந்தார்கள். மக்கள், மாணவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் என பல திறத்தாரும், மீனவர்கள் என பல திறத்தாரும் இதில் பங்கு பற்றி இருந்தார்கள். இந்த பிரதான வீதியை மூடி போலீசார் மறித்து அங்கிருந்து கண்ணீர் புகை குண்டுகளை ஊர்வலத்தின் மீது வீசியது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. அதன் பின்னர் இங்கு இந்த பெரிய கோயில் திடலில் ஒரு சத்தியாகிரகம் கூட நடைபெற்றது. அந்த அந்த சத்தியாகிரக இயக்கத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தமிழ் மக்கள் கைது செய்யப்படுவது மற்றும் சித்திரவதை செய்யப்படுவது, அப்போது அதர் வணக்கத்துக்குரிய பிதா சிங்கராயர் கைது செய்யப்பட்டிருந்தார். நிர்மலா நித்தியானந்தன் உட்பட பலர் கைது செய்யப்பட்டிருந்தனர். விமல்ராஜன், பல்கலைக்கழக மாணவன் விமல்ராஜன் கைது செய்யப்பட்டிருந்தார். இப்படி பல்வேறு தரப்பினர் பல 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 பேர் விசாரணையின்றி மிக நீண்ட மாதங்கள், மிக மிக நீண்ட வருடங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அதை கண்டித்து இதில் இந்த இடத்தில் கூட்டமும் கூட நடைபெற்றது. அந்த ஊர்வலம் ஒரு ஒரு வெகுஜன எழுச்சியாக நடந்தது என்பதை இங்கு நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
சிங்கள பேரினவாதத்துக்கு எதிராக தமிழ் பேசும் மக்கள் ஒற்றுமைப்பட்டு ஓரணியில் போராட வேண்டுமென தோழர் நாபா எடுத்துக்கொண்ட முயற்சியின் பலனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு E N L F என்கின்ற ஈழ தேசிய விடுதலை முன்னணி அமைக்கப்பட்டது. E P R L F, EROS, TELO ஆகிய மூன்று அமைப்புகளை அடக்கிய இக்கூட்டமைப்பில் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளும் இணைந்து கொண்டனர். நான்கு அமைப்புகளும் கைச்சாத்திட்ட அறிக்கை ஒன்றும் இக்காலகட்டத்தில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு திம்புவில் இடம்பெற்ற சமாதான பேச்சுவார்த்தைகளில் E N L F கூட்டமைப்புடன் T U L F மற்றும் புளொட் ஆகிய கட்சிகளும் இணைந்து கொண்டன. இலங்கை தமிழர்கள் ஒரு தனித்துவமான தேசிய இனம், அவர்களுக்கென தனித்துவ வாழ்விடம் உண்டு. அத்தமிழ் இனத்திற்கு தங்கள் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கு முழுமையான சுய நிர்ணய உரிமை உண்டு. இலங்கையை தமது நாடு என்று ஏற்றுக்கொள்ளும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் முழுமையான குடியுரிமைக்கும் அடிப்படை ஜனநாயக உரிமைகளுக்குமான உரித்து உண்டு. இந்த நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து திம்புவில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிவடைந்தது. இப்பேச்சுவார்த்தை காலங்களின் போது உருவாகிய தமிழ் அமைப்புகளின் ஐக்கியம் நீண்ட நாள் நீடிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்தில் புலிகள் டெலோ அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தி அதன் தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் உட்பட பல போராளிகளை கொன்று குவித்தனர். இச்சகோதர படுகொலைகளை கண்டித்து E P R L F பல பிரசுரங்களை வெளியிட்டது. நூற்றுக்கணக்கான மக்களை அணிதிரட்டி புலிகளின் அராஜகத்தை கண்டித்து ஊர்வலங்களை நடத்தியது. மக்களை அணிதிரட்டும் சக்தி இபிஆர்எல்எஃபிடம் இருப்பதைக் கண்ட புலிகள் அதே வருடம் டிசம்பர் மாதத்தில் E P R L F அமைப்பை தடை செய்வதாக அறிவித்து தோழர்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டனர். தமிழ் அமைப்புகளுக்கிடையில் நிலவிய ஒற்றுமையற்ற நிலைமையை பாவித்து யாழ் கோட்டையில் முடங்கி கிடந்த இராணுவம் கோட்டையை விட்டு வெளியேறியது. சிங்கள இராணுவம் வடமராட்சியை கைப்பற்றும் நோக்குடன் ஆபரேஷன் லிபரேஷன் என்ற பெயருடன் பாரிய இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டு அதில் வெற்றியும் கண்டது. நெல்லியடி மத்திய மகாவித்தியாலயத்தில் முகாம் அமைத்துக் கொண்ட இராணுவம் குடாநாட்டின் ஏனைய பகுதிகளையும் கைப்பற்றும் நோக்குடன் முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருந்த சமயம் இந்தியா தனது போர் விமானங்கள் மூலம் உணவுப் பொட்டலங்களை போட்டு இராணுவத்தின் முயற்சிகளை தடுத்து நிறுத்தியது. இதனைத் தொடர்ந்து இந்திய இலங்கை அரசுகளுக்கிடையே பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. இப்பேச்சுவார்த்தைகளின் பலனாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலையில் கைச்சாத்தாகிய இவ்வொப்பந்தத்தை தொடர்ந்து இந்திய அமைதி காக்கும் படை இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஒப்பந்தத்தின் பிரகாரம் அமைக்கப்படவிருந்த இடைக்கால நிர்வாக சபையின் பூரண கட்டுப்பாடும் தமக்கே தரப்பட வேண்டுமென்று புலிகள் நிர்பந்தம் செய்தனர். ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்த முடியாதபடி புலிகள் தொடர்ந்து பல நிபந்தனைகளை முன்வைத்தனர். தொடர்ந்து முறுகல் நிலையை பேணி வந்த புலிகள் இறுதியில் ஐபிகேஎஃப் உடன் போர் தொடுத்தனர். இதேவேளை இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதே அக்காலகட்டத்தில் தமிழ் மக்களின் நலன்களுக்கு நல்லதென முடிவெடுத்து EPRLF ஒப்பந்தத்தை அமுல்படுத்த அனைத்து ஒத்துழைப்பும் தருவதாக அறிவித்தது. புலிகளின் பல எதிர்ப்புகள் மத்தியிலும் வடக்கு கிழக்கு மாகாண சபை, இலங்கை பாராளுமன்றம் ஆகியவற்றுக்கு தேர்தல் வழிமுறைகள் ஊடாக பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். EPRLF, ENDLF மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் பங்களிப்புடன் வடக்கு கிழக்கு இணைந்த தமிழ் மாகாண அரசு உருவாக்கம் பெற்றது. சிங்கள முஸ்லிம் சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் அமைச்சரவை உருவாக்கப்பட்டது. முஸ்லிம் காங்கிரஸ் பொறுப்பான எதிர்க்கட்சியாக செயல்பட்டது. பெரும்பான்மை பலத்துடன் ஆட்சி அமைத்த EPRLF ஒப்பந்தத்தில் கூறியபடி அதிகாரங்களை பெறுவதில் சிரத்தையுடன் ஈடுபட்டது. இது பிரேமதாச அரசிற்கு பெரும் தலையிடியாக இருந்தது. அரசியல் ஆயுத ரீதியாக தமக்கு சவாலாக இருந்த EPRLF பலமிழக்கச் செய்வது மற்றும் இந்திய படையை வெளியேற்றுவது ஆகிய இரண்டிலும் இலங்கை அரசும் புலிகளும் ஒத்துப்போய் ஒன்று சேர்ந்தனர். அன்றைய மாகாண அரசின் முதலமைச்சராக பணியாற்றியவர் தோழர் அனா வரதராஜ பெருமாள் அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பின்னர் எண்பத்தி நான்காம் ஆண்டு, எண்பத்தஞ்சாம் ஆண்டு, எண்பத்தாறாம் ஆண்டு வெவ்வேறு வகைப்பட்ட பேச்சுவார்த்தைகளை தமிழர்களுடைய கட்சிகளோடும் அன்றைய தமிழர் இயக்கங்களோடும் இந்திய அரசாங்கம் பேச்சுவார்த்தை பேசியது. அவற்றினுடைய விளைவாக, அவற்றில் புரிந்து கொண்டதனுடைய விளைவாக இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்தை வற்புறுத்தி ஏற்க பண்ணி ஒரு மாகாண அரசு உருவாவதற்கு வழிவகுத்தது. ஆனாலும் அந்த மாகாண அரசை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு நாங்கள் பல நூற்றுக்கணக்கான தோழர்களை பலி கொடுக்க வேண்டியிருந்தது. இருந்த போதிலும் ஒரு சிறந்த மாகாண அரசு அமைப்பை நாங்கள் திருகோணமலையை மையமாக கொண்டு நாங்கள் அமைத்திருந்தோம். பல நிபுணத்துவம் வாய்ந்த, அனுபவங்கள் வாய்ந்த தமிழ் நிர்வாகிகள் எல்லாம் அதில் வந்து செயற்பட்டு கொண்டிருந்தார்கள். திருகோணமலை தமிழர்களின் நகரம் என்கின்ற தலைநகரம் என்கின்ற ஒரு நிலைமை அன்றைக்கு நிலைநாட்டப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் அந்த நிலைமைகள் எல்லாம் தலைகீழாக மாறி அந்த மாகாண அரசை புலிகளும் ஸ்ரீலங்கா அரசும் சேர்ந்து சீரழித்து போ சீரழித்து விட்டன. இன்றைக்கு வடகிழக்கு மாகாணம் என்பது ரெண்டு மாகாணங்களாக தனித்தனியாக பிரிந்து போய்விட்டது. திருகோணமலை தமிழர்களின் தலைநகரம்தான் என்று இருந்த நிலையிலேயும் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டது. எனவே அன்று நாங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஒரு சீரழிந்த நிலைக்கு, சீரழிக்கப்பட்ட நிலைக்கு போனோம் என்பது இன்றைக்கு நான் பார்க்கின்ற பொழுது மிகவும் மனம் வேதனைப்படுகின்ற ஒரு நிலைமைதான் காணப்படுகின்றது.
புலிகளின் வேண்டுகோளுக்கிணங்க மாகாண சபையை கலைக்கும் அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற சட்டத்தை பிரேமதாச அரசு நிறைவேற்றி அதிகார பரவலாக்கலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. இந்திய படைகள் வெளியேற வேண்டும் என பிரேமதாச அறிவித்ததைத் தொடர்ந்து இந்திய அமைதி காக்கும் படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியேறியது. பாதுகாப்பு கருதி பல E P R L F தோழர்களும் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் கோரினர். சோர்ந்து விடாத தோழர் நாபாவும் ஏனைய தோழர்களும் தொடர்ந்து கட்சியை கட்டியெழுப்பும் பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். மானிட வர்க்கத்தின் மனித பண்புகளுடன் அமைதி, சமாதானம், ஜனநாயகம் நிறைந்த சமதர்ம வாழ்வை தமிழ் பேசும் மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க முன்வந்த ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் செயலாளர் நாயகம் தோழர் பத்மநாபாவும் பன்னிரு தோழர்களும் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள வீடொன்றில் நிராயுத பாணிகளாக இருந்த சமயம் புலிகளினால் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த படுகொலைகள் தமிழக இந்திய அளவில் பெரும் அதிர்ச்சி அலைகளை தோற்றுவித்தது. இந்தியாவின் பெருமைக்குரிய நண்பனின் படுகொலையாக அது பார்க்கப்பட்டது. இப்படுகொலைகள் இடம்பெற்ற தினமாகிய ஆனி பத்தொன்பதை மக்களுக்காக போராடி இலட்சிய பாதையில் மரணித்த E P R L எஃபின் ஆற்றல் மிகு தோழர்களுக்கும் மற்றைய சக இயக்க போராளிகளுக்கும் அநியாயமாக பலி கொள்ளப்பட்ட பொதுமக்களுக்கும் அஞ்சலி செலுத்தும் தியாகிகள் தினமாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் இரண்டாவது காங்கிரஸில் பிரகடனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வந்த காலங்களிலும் எமது தோழர்கள் சொல்லலா துயரங்களையும் சோதனைகளையும் இழப்புகளையும் சந்தித்து வந்தனர். கடந்த ஆண்டு வரை பல இன்னல்களை சந்தித்த தோழர்கள் கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற மாகாண மற்றும் உள்ளூராட்சிகளுக்கான தேர்தல்களில் பங்கெடுத்துக் கொண்டனர். மாகாண சபையில் ஒரு ஆசனத்தையும் உள்ளூராட்சி சபைகளில் ஐந்து ஆசனங்களையும் பெற்றுக்கொண்டது.
கடந்த ஆண்டு மே பதினெட்டுக்கு பின்னர் நிலைமைகளில் மாற்றம் காணத் தொடங்கியுள்ளது. இந்த சூழலை பயன்படுத்தி யாழ், மட்டக்களப்பு, மன்னார், திருகோணமலை மாவட்ட காரியாலயங்களில் தோழர்கள் சுறுசுறுப்புடன் கட்சியை வளர்க்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். வடகிழக்கில் பலதரப்பட்ட மக்கள் மத்தியில் ஒரு ஜனநாயக அடிப்படைகளுடன் ஸ்திரமான கட்சியாக தோழர் சுகுவின் தலைமையில் E P R L F பரிணமித்து வருகின்றது. தொழிற்சங்கங்களுடன் உறவுகளை புதுப்பித்து வருகின்றது. இதன் ஒரு அங்கமாக சிகை அலங்கரிப்பாளர் சங்கத்தினரால் அண்மையில் ஒழுங்கு செய்யப்பட்ட கூட்டம் ஒன்றில் தோழர்கள் சுகு, ரட்னம், மோகன், வரதராஜ பெருமாள் ஆகியோர் உட்பட பல முக்கிய தோழர்கள் கலந்து கொண்டனர். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இணைக்கப்பட்டிருந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தற்போது பிரிக்கப்பட்டு கிழக்கு மாகாணத்துக்கான மாகாண அரசும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையிலும் தற்போதைய கிழக்கு மாகாண சபையிலும் அங்கம் வகிக்கும் ஒரே ஒரு உறுப்பினர் என்ற பெருமைக்கு உரியவரான எமது தலைமைக்குழு உறுப்பினர் தோழர் ரட்னம் அவர்களிடம் தற்போதைய அரசியல் சூழல் பற்றியும் எமது கட்சி எவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பது பற்றியும் வினவிய போது,
எமது கட்சியை பொறுத்தவரையில் புலிகளினால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைக்கு முன்பாக எமது கட்சி கிழக்கு மாகாணத்தில் சகல கிராமங்களிலும் ஒட்டுமொத்தமான அடக்கும் ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் ஒரு பரந்துபட்ட வெகுஜன அமைப்பு ரீதியான ஒரு களத்தை எமது கட்சி அமைத்திருந்தன. புலிகளின் தாக்குதலுக்கு பிற்பாடு இருந்த சூழ்நிலை என்பது மாற்றமடைந்து தற்சமயம் நல்ல சூழ்நிலை உருவாகியிருப்பதன் காரணமாக எதிர்காலத்தில் நாங்கள் பரந்துபட்ட அளவில் பல வேலைகளை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அது மட்டுமல்ல, தற்சமயம் வடக்கு கிழக்கு மாகாணம் இரண்டாக பிரிக்கப்பட்டு இன்று தமிழ் பேசிய மக்களை பலவீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கின்றன. எதிர்காலத்தில் தமிழ் பேசிய மக்கள் பலவீனம் அடைவதனூடாக அதிகார பரவலாக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை நாங்கள் உடைத்தறியப்பட வேண்டுமாயின் எதிர்காலத்தில் வடக்கு கிழக்கு இணைக்கப்பட வேண்டும். தற்சமயம் கிழக்கு மாகாணத்தில் வடக்கு கிழக்கு இணைப்பை ஏற்றுக்கொண்ட சகல சக்திகளுடன் நாங்கள் சென்று வடக்கு கிழக்கு இணைப்பதற்கான ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று அதற்கான செயற்பாடுகளில் நாங்கள் இறங்கியுள்ளோம்.
தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எப்படியான தீர்வு சாத்தியப்படும் என்பது பற்றி முன்னாள் முதலமைச்சர் திரு வரதராஜ பெருமாள் அவர்களிடம் கேட்டபோது,
அரசியல் தீர்வு எப்படிப்பட்டதாக தமிழ் மக்களுக்கு இருக்க வேண்டும் என்பதை பற்றிய விடயங்களில் பலவேறு கருத்துக்கள் வெவ்வேறு விதமாக பலரிடத்தில் இருக்கக்கூடும். ஆனால் எல்லோரிடத்திலும் பொதுவாக இருப்பது மாகாண அரசு அமைப்பு என்பதை பற்றிய ஒரு சந்தேகமற்ற ஒரு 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 ஏற்பு ஒன்று இருக்கிறது. அதற்கு மிக அதிகளவான அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். போலீஸ் விடயத்தில், நிதி விடயத்தில், நிலம் சம்பந்தப்பட்ட விடயத்தில், கல்வி, சுகாதாரம், விவசாயம் போன்ற தொழில் வளர்ச்சி போன்ற விடயங்களிலெல்லாம் மாகாண அரசுக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு தமிழர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கோரிக்கை. எனவே அந்த விடயங்களை மத்திய அரசாங்கம் கொடுக்க பண்ண வேண்டியது தமிழர்களுடைய, அதற்காக கோர வேண்டியது தமிழர்களுடைய கடமையாக இருக்கிறது. அதற்கு தமிழர்கள் மத்தியில் ஒருங்கு திரண்ட ஒரு குரல் ஒன்று தேவைப்படுகிறது. ஸ்ரீலங்கா அரசாங்கமும் முழுமையாக நிராகரிக்கும் போக்கை கடைபிடிக்காமல் தமிழர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று அது செயல்பட வேண்டும். அந்த நியாயங்களுக்காக இந்தியா, உலக நாடுகள் போன்றவை அதற்கு ஆதரவாக இருக்க வேண்டும். இலங்கையில் உள்ள அரசியல் தலைவர்கள், இலங்கையில் உள்ள தென் தென்னிலங்கையில் உள்ள இடதுசாரிகள், முற்போக்கு சக்திகளும் அந்த விடயத்திற்கு தமிழர்களின் நியாயமான கோரிக்கைக்கு மாகாண ஆட்சி அமைப்பு முறையும் அதிகாரங்கள் பூரண அதிகாரங்கள் கொண்டதாக இருக்கின்ற அந்த நிலைமைக்கு ஆதரவளித்து அவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்க்கையாகும். ஆனால் அதனை செய்வதற்கு ஒரு பேச்சுவார்த்தை முறை கடைபிடிக்கப்பட வேண்டும். அப்படி அரசாங்கங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவற்றை வலியுறுத்துவதற்கு அறவழியில், அகிம்ச வழியில், ஒரு யாரையும் மிரட்டாமல், சிங்கள மக்களுக்கு பயம் ஏற்படாமல், சிங்கள மக்களையும் நம்பக்கூடிய வகையில் தமிழர்களுடைய நியாயமான போராட்டங்கள் எதிர்காலத்தில் தேவைப்படும். அதனூடாக ஒரு அரசியல் தீர்வுக்கு, ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுக்கு வழிவகுக்கப்பட வேண்டும். அந்த அரசியல் தீர்வுடைய விளைவு இலங்கை என்கிற ஒரு நாடு மிகச்சிறந்த ஒரு அரசியல் முறைமையை கொண்டதாக இருப்பதற்கு வழிவகுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும் எதிர்பார்க்கையும் ஆகும்.
இனிவரும் காலங்களில் E P R L F நடவடிக்கைகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பது பற்றி மத்திய குழு உறுப்பினரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு வரதராஜ பெருமாள் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள்.
ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியை பொறுத்தவரையில் அது ஒரு ஒரு சமூக புரட்சி இயக்கம். அதனுடைய அடிப்படையில் சமூக ஜனநாயகம் என்பது மக்கள் மத்தியில் நிலவ வேண்டும். அதுவும் உண்மையான ஜனநாயகம் நிலவ வேண்டும். போலியான தேர்தல் ஜனநாயகம் என்கிற வரையறை மட்டுமல்ல, உண்மையான ஜனநாயகம் நிலவ வேண்டும். மக்களுக்கு உண்மையான சுதந்திரம் இருக்க வேண்டும். மனித உரிமைகள் எல்லாம் மதிக்கப்பட வேண்டும். மக்கள் மத்தியில், அதாவது நாட்டில் பொருளாதாரத்தில் ஒரு சமத்துவம் நிலவ வேண்டும். இனங்களுக்கிடையில் ஒரு சகோதரத்துவம் நிலவ வேண்டும் என்பதுதான் ஈழ மக்கள் புரட்சிகளுடைய அரசியல் குறிக்கோள்களும் அரசியல் கோரிக்கைகளும். அந்த அடிப்படையில் செயற்படுகின்ற ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி ஒரு பிரமுகர் கட்சி அல்ல, அது மக்கள் கட்சி, அது ஒரு சமூக இயக்கம். அது அதிகார பகிர்வுக்காகவும் இயக்கம் நடத்தும். அதே வேளையிலே தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள், சாதி பாகுபாடுகள், சாதி வேறுபாடுகள், வேறு வேறு வகைப்பட்ட ஒடுக்குமுறைகளுக்கெல்லாம் எதிராக அது போராடி ஒரு சமூகத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்துவது, ஒரு தேசத்தில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவது, இனங்கள் அனைத்துக்கள் அனை அனைத்துக்களும் இடையில் ஒரு சமத்துவமான சகோதரத்துவத்தை ஏற்படுத்துவதே ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியினுடைய இலட்சியமும் நீண்டகால குறிக்கோள்களும் ஆகும்.
தோழர்களே, எங்கள் தேசத்தின் நாவிலும் சுதந்திர கீதம் எழுதிடுவோம் எனச் சபதம் செய்வோம். இனி மனிதர்கள் எல்லாம் ஓர்குலம் என்னும் மகத்துவமே எங்கள் வாழ்வென்போம். மலைகளும் நதிகளும் மரங்களும் அல்ல ஈழத்தின் வரைபட எல்லை. மக்களே தேசம், மக்களே ஈழம், மக்களே வெல்லுவர் விடுதலையை.